தாயின் தலைமகன், தமிழகத்தின் தங்க மகன் தலைவர் திரு ஓ பன்னீர்செல்வம், தெய்வ திரு ப விஜயலட்சுமி அம்மா அவர்களின் இளைய புதல்வருமான திரு வி ப ஜெயபிரதீப் அவர்கள். இவர் தனது சிறுவயது முதல் ஆன்மீக சிந்தனையும் கஷ்டப்படுபவர்களுக்கு உதவும் மனப்பான்மையும் கொண்டு திகழ்கிறார். இவரின் இந்த செயலைக் கண்ட கழகத்தின் மூத்த நிர்வாகிகள் மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களிடம் சொல்லி நெகிழ்ந்துள்ளனர். உடனே இவரை நேரடியாக அழைத்து பேசி பாராட்டியுள்ளார். இவரின் தந்தை மாண்புமிகு திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களை அழைத்து நெகிழ்ந்து பாராட்டியுள்ளார்கள். அது மட்டுமில்லாமல் ஆன்மீக சிந்தனையும் பிறருக்கு உதவும் குணத்தையும் நீங்கள் என்றளவும் விட்டுவிடக்கூடாது என்ற அன்பு கட்டளையும் பிறப்பித்துள்ளார்கள். அன்பு பரிசாக தேனி மாவட்ட பெரியநகுலம் நகர பதினெட்டாவது வார்டு இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை செயலாளர் பதவி வழங்கினார்கள். திரு வி ப ஜெயபிரதீப் அவர்களின் ஏற்பாட்டின் பேரில் தொகுதி மக்களுக்கு இலவச தையல் பயிற்சி, கணினி பட்டறை பயிற்சி கூடங்கள் என்று மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் பொற்கரங்களால் திறந்து வைக்கப்பட்டது. அம்மா அவர்கள் சொன்ன அந்த ஒற்றை சொல்லை இன்றளவும் மறக்காமல் தடமாறாமல் அம்மா அவர்களின் அன்பை பெற்ற அன்பு பிள்ளையாக ஆன்மீகத்திலும் ஏழை எளிய மக்களுக்கு உதவும் மனப்பான்மையும் குறைவில்லாமல் செய்து கொண்டு வருகிறார். இந்த உதவும் மனப்பான்மையும் ஆன்மீக சிந்தனையும் கொண்டதால் தான் இவர் அனைத்து தரப்பு மக்களாலும் ஆன்மீக செம்மல் என்று அன்போடு அழைக்கப்படுகிறார். எந்த சூழ்நிலையிலும் தன்னுடைய அப்பாவின் அதிகாரத்தை பயன்படுத்தாத ஒரு தனித்துவம் வாய்ந்தவர் திரு வி ப ஜெயபிரதீப் அவர்கள். தன்னால் இயன்றதை தன்னுடைய சொந்த செலவில் உதவியை செய்து வருகிறார். மக்களிடத்திலும் தொண்டர்கள் மத்தியிலும் பெரும் வரவேற்பை பெற்று வருகிறார். ஆன்மீக செம்மலின் பயணமும் உதவும் கரங்களும் என்றென்றும் தொடர தொண்டர்களின் இதயம் கனிந்த வாழ்த்துக்கள்.